ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. Deivathin Kural 1வது பகுதியிலிருந்து எடுத்துட்டுருக்கேன். பக்தி அப்படிங்கிற டாபிக் Page no 545லேருந்து 548 வரணும். இப்போதான் பார்த்தோம் இந்த ருத்ர பசுபதி நாயனாருடைய பக்தி எப்படி ஒரு ஒரு சிறந்ததாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நம்ம மூர்த்தி நாயனார் பார்த்துருக்கோம். இந்த மூர்த்தி நாயனார் கதையை வந்து சந்தனம் மறைச்சு கொடுத்தே அவர் வந்து தன்னுடைய கையை சந்தன கட்டையாக வச்சு இழைச்சி சிவகதி அடைஞ்சார்னு பார்த்தோம். குங்குலியக்க நாயனார் பார்த்தோம். அந்த குங்குலியன் அப்படிங்கிற அந்த வாசன திரவியங்கள் சாத்தியே அவர் வந்து பக்தி செலுத்தினார், நாயன்மாரானார் அப்படிங்கிறதான் பார்த்தோம். அதுதான் பெரியவா சொல்கிறா, இப்படித்தான் பக்திங்கிறது இருக்கணும் அப்படிங்கிறா. அதாவது இந்த பிரபஞ்சம் வந்து பிரபஞ்சம், ஜீவராசிகள் இதெல்லாம் ஒரு மாயை. இந்த மாயை வலையில நம்ம ஏதோ காரியங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம், அசத்து மாதிரி காரியங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். இதை எல்லாத்தையும் தாண்டினாதான் அந்த மூலமாக இருக்கக்கூடிய பேரறிவாக இருக்கக்கூடிய பிரம்மத்தை அடைய முடியும் அப்படிங்கிறார். அந்த அந்த மாய வலையிலிருந்து காரியமே செய்யாத ஒரு நிலையில நம்ம போய் இருக்கிற போச்சு அறிகிறவன், அந்த அறிவு, அந்த அறியப்படுகிற வஸ்து, இது எல்லாத்துக்கும் டிஃப்ரென்ஸே இல்லாமல் எல்லாம் ஒன்றாயிடும். அதாவது ஓமானம் ஓமேயம் சொல்வா இல்லையா, ஓமானத்துக்கு ஒரு பொருள் இருக்கும், ஓமேயத்துக்கு ஒரு பொருள் இருக்கும், இதை ரெண்டு கம்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சிமிலாரிட்டி இருக்கும். அது மாதிரி இந்த பிரம்மத்தை அறிகிறவன், அந்த பிரம்மத்தை அறியக்கூடிய ஒரு அறிவு, அதனுடைய அந்த அறியப்படுகிற வஸ்து, இதெல்லாத்துக்கும் ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லாமல் ஒரு நேர்கொடுல வரும்போச்சு தான் நம்ம பிரம்ம சாட்சாத்காரத்தை அடைய முடியும் அப்படின்னு பெரியவா சொல்கிறார். அதாவது கடவுள் தான் இந்த பிரபஞ்சத்தை கிரியேட் பண்ணுறார், கடவுள் தான் இந்த மாயையை கிரியேட் பண்ணுறார், கடவுள் தான் இந்த மாதிரி கர்ம அனுஷ்டானங்களை பண்ணு, இந்த மாதிரி பாவ புண்ணியத்தை நீ பண்ணியிருக்க, அதுக்கு தகுந்தாப்புல நீ கர்ம அனுஷ்டானங்களை பண்ணுன்னு பண்ணி கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. ஆனால் இந்த பிரபஞ்சம் இந்த கிரியேட் பண்ணிட்டார் இல்லையா கடவுள், அதை கிரியேட் பண்ணின உடனே கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பிரம்மா, அதை பரிபாலனம் பண்ணுறதுக்கு விஷ்ணு, அதை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு ருத்ரன் அப்படிங்கிறத ஒரு ஒரு கிரியேட் பண்ணி ஒரு தனித்தனி ஆஃபீஸாக கிரியேட் பண்ணி நிர்குண சகுண மூர்த்தியை வர்ஷிப் பண்ணணும். நிர்குண அப்படின்னா மூர்த்தி வழிபாடு கிடையாது, எல்லாமே கடவுள். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், எதை பார்த்தாலும் கடவுளாக நினைக்கிறது. சகுன் வர்ஷிப் அப்படிங்கிறது வந்து ஒரு மூர்த்தி வழிபாடு பண்ணுறது. அத்வைத பிரின்சிபல் அதானே, ஒரு மூர்த்தி இருக்குன்னு சொல்லி பண்ணுறது. ஸோ இப்போ என்ன பண்ணணும், அந்த பரபிரம்மத்தை அடையணும் அப்படின்னா நம்ம உடம்பால் ஏதோ வேலைகள் பண்ணிகிட்டே இருக்கோம். சரி, உடம்பால் வேலை பண்ணலைன்னா கூட இந்த வாய் இருக்கு பாருங்க, இந்த வாயினால் ஏதோ பேசிகிட்டே இருக்கும். சரி, வாய் பேசலை அப்படின்னா இந்த மனசு எதையோ நினச்சிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த மனசா வாச்சா கர்மண்யா எல்லாத்தையும் ஒரே லைனில் கொண்டு போக முடியலை. நம்ம இதை கொண்டு போகிறதுக்கு தான் இந்த பக்திங்கிற டூல் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ரொம்ப ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம், ஐயோ இதை பண்ணுங்க அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 தான் இப்போ நம்ம இப்போ தான் பார்த்தோம் ருத்ர பசுபதி நாயனார் அது எப்படி இருந்திருக்க முடியும்? ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் போய் தண்ணியில் இருந்துட்டு வந்திருக்கலாம். 5 நிமிஷம் நம்மளால் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி நம்மளால் ஒரு சாண்ட் பண்ண முடியல நம்மளால். அதுக்கு தான் இந்த பக்தியை கொண்டு வரணும் அப்படிங்கிறா பெரியவா. மேலும் இதை பற்றி பேசுகிறா. நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.